الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على ذات المحمدية واغفر لنا ما يكون وما قد كان. عن ابن عباس رضي الله عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من لزم الاستغفار جعل الله له من كل ضيق مخرجا ومن كل هم فرجا ورزقه من حيث لا يحتسب. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், எவர் பாவ மன்னிப்பு தேடுவதில் விடாப்பிடியாக இருக்கின்றாரோ அவருக்கு அல்லாஹு தஆலா ஒவ்வொரு கஷ்டத்திலிருந்தும் வெளியேறும் வழி ஏற்படுத்துவான். இன்னும் ஒவ்வொரு கவலையிலிருந்தும் அதை நீக்கி சந்தோஷத்தை ஏற்படுத்துவான். இன்னும் அவர் எதிர்பார்க்காத புறத்தில் அவருக்கு ரிசுக்கு கொடுப்பான், வாழ்வாதாரங்களை கொடுப்பான் என்பதாக கண்மணியாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். இஸ்திக்ஃபார் செய்வதை எம்முடன் நாம் பின்னி பிணைந்ததாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். எல்லா சந்தர்ப்பத்திலும் இஸ்திக்ஃபார், பிழை பொறுக்க தேடுவது, பாவமன்னிப்பு தேடுவதை நாம் எமது வளமையாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். எமது மஷாயிகுமார்கள் எமக்கு தந்திருக்கக்கூடிய அமல்கள், ஔராதுகளை பார்க்கின்ற பொழுது அனைத்திலும் இஸ்திக்ஃபார், பிழை பொறுக்க தேடுதல் பொதிந்ததாக இருக்கிறது. எனவே எமது மஷாயிகுமார்கள் எமக்கு ஏற்பாடு செய்த நல்லமல்களை நாம் வளமைப்படுத்தி செய்து வருகின்ற பொழுது இஸ்திக்ஃபார் செய்தவர்களாக, பாவமன்னிப்பு தேடியவர்களாக தினந்தோறும் நாங்கள் ஆகிவிடுகின்றோம். அதன் காரணமாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பெரும் பாக்கியங்களை எல்லாம் அள்ளித் தருகின்றான். மேல் சொன்ன ஹதீஸில் கூறப்பட்ட விதமாக அந்த பாக்கியங்களை எல்லாம் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அள்ளித் தருகின்றான். இதை புரிந்து செயல்படுவோமாக. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.